கேத்திர கணித ஒளியியல், ஒளி முறிவு. இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். ஒளி முறிவு, ஒளி முறிவின் இயல்புகள், அடர்த்தி மாறுபடும் ஊடகங்களில் ஒளி முறிவு. ஒளி முறிவு. ஒளி முறிவு என்றால் என்ன? மாணவர்களே, இங்கு நடைபெறுவதை எம்மால் அறிய முடிகிறதா? கண்ணாடி குவளையுள் நீர் நிரப்பப்பட்டு அதனுள் சாய்வாக வைக்கப்பட்டிருக்கின்ற கரண்டியானது இரண்டு மேற்பரப்பும் சந்திக்கின்ற இடங்களில் முறிந்திருப்பதையும், எழுத்துக்களின் முன்னால் வைக்கப்பட்டுள்ள கண்ணாடி குற்றியில் எழுத்துக்கள் வளைந்து உயர்ந்து தென்படுவதையும் காண்கின்றோம். இது அன்றாட வாழ்வில் இடம்பெறும் நடைமுறைகளாகும். ஏன் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் எமக்கு கிடைக்கின்றன என்பது பற்றி நாம் இப்போது ஆராய்வோம். முகவை, பால், பென்சில், மின்சூல், அலுமினியம் தாள், ரப்பர் நாடா இவற்றைக் கொண்டு நாம் இப்போது பரிசோதனை ஒன்று செய்யப் போகிறோம். இப்பரிசோதனை மூலமாக இம்மாற்றங்களை எம்மால் இலகுவாக உணர்ந்து கொள்ள முடியும். மெல்லிய ஒளிக்கற்றையொன்றை பெறுவதற்காக ஊசியொன்றினால் துளை இடப்பட்ட அலுமினிய தாளினை மின்சூல் ஒன்றின் மீது வைத்து இறுக்கமாக ரப்பர் நாடாவினில் இணைப்போம். இப்போது எமக்கு ஒளிக்கற்றை ஒன்று கிடைக்கும். நீர் நிரப்பப்பட்ட முகவையிலே சிறிதளவு பாலை ஊற்றி நீரினை கலங்கல் தன்மை உள்ளதாக மாற்றுவோம். இது ஒளி செல்லும் பாதையை எமக்கு சீராக காட்டும். அறையை இருள் செய்த பின்னர் மின்சூலை ஒளிரச் செய்த போது ஒளிக்கதிர் முறிவடைவதை நாம் காண்கின்றோம். சாய்வாக செல்லுகின்ற ஒளிக்கதிர்கள் மேற்பரப்பில் பட்டு முறிவடைகின்றன. இவ்வாறே பென்சில் ஒன்றை சாய்வாக வைக்கும் போதும் அதனுடைய மேற்பரப்பில் பென்சில் முறிந்து தென்படுவதை நாம் காண முடியும். இதற்கு காரணம் ஒளி முறிவு ஆகும். இவ்வாறு ஒளி முறிவு இருப்பதன் காரணமாகவே நாம் முதலில் அவதானித்த அவதானங்களை பெற்றிருந்தோம். இது ஒளியினுடைய ஒரு விசேஷ இயல்பாக கொள்ளப்படுகிறது.
ஒளியானது மேற்பரப்புகள் சந்திக்கின்ற இடங்களே அடர்த்தி வித்தியாசமாக உள்ள ஊடகங்களில் முறிவை ஏற்படுத்துகின்றது. அன்றாட வாழ்வில் நாம் குளத்திலே மீன்களை அவதானிக்கின்ற போது ஒளி முறிவின் காரணமாக மீன்களுக்கு மாறுபாடான உலகம் தென்படுகிறது. அதாவது சற்று உயர்வானதாக தென்படும். மேலே நின்று பார்க்கும் ஒருவர் மீன் மிக அண்மையில் நீந்துவதாக கருதுகின்றார். ஆனால் மீன் ஆழத்திலே நீந்துகின்றதாகும். ஒளி முறிவின் காரணமாகவே இவ்வாறான தோற்றப்பாடுகளை நாம் உணர்கின்றோம். இது உண்மை ஆழமும் தோற்ற ஆழமும் என கொள்ளப்படுகிறது. இதை பற்றி நாம் மேலும் கற்கலாம். அடுத்தடுத்த அலகுகளே இதை பற்றி நாம் மேலும் கற்க முடியும். இரவு வானில் நாம் நட்சத்திரங்களை அவதானிக்கின்ற போது அவை ஒளிர்வது போன்ற தோற்றத்தை கொண்டிருக்கும். அதற்கு காரணம் நட்சத்திரங்கள் மிக நீண்ட தொலைவிலே உள்ளமையும் வளியானது வெவ்வேறு அடர்த்தியுள்ள படைகளாக பிரிந்திருப்பதுமாகும். அடர்த்தி மாறுபட்ட இவ்வூடகங்களினூடாக ஒளி முறிவடைந்து எமது கண்ணை அடைகின்றது. ஆனால் இவ்வூடகத்தின் அடர்த்தியானது தொடர்ந்து மாற்றமடைவதன் காரணமாக உண்டாகின்ற நட்சத்திரங்களினுடைய உருவமானது மாற்றமடைந்து மாற்றமடைந்து தென்படுவதன் காரணமாக, அதாவது ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு அசைந்து அசைந்து தென்படுவதன் காரணமாக எங்களுக்கு அது மின்னி மின்னி ஒளிர்வது போன்ற தோற்றத்தை காட்டுகிறது. ஆனால் அவ்வாறு நடைபெறுவதில்லை. கோள்கள் எமக்கு அண்மையில் உள்ளமையின் காரணமாக எம்மால் அவ்வாறான அசைவை இனங்காண முடியாது. சூரியனை அவதானிக்கின்ற போதும் சூரியன் நீண்ட தொலைவில் உள்ள போது, அதாவது காலை வேளைகளிலும் மாலை வேளைகளிலும் நீண்ட தூரத்தில் உள்ளமையின் காரணமாக ஒளி முறிவு ஏற்பட்டு வெவ்வேறு நிறங்களை கொண்டதாக இருக்கும். ஆனால் மத்தியான வேளையில் செவ்வனை போன்று செங்குத்தாக சூரிய கதிர்கள் எமது கண்ணை வந்து அடைவதன் காரணமாக சூரியனுடைய நிறம் வெண்ணிறமாக தென்படுகிறது. இவ்வாறான தோற்றப்பாடுகள் யாவும் ஒளி முறிவின் காரணமாகவே எமக்கு கிடைக்கின்றன. மாணவர்களே, நாம் இப்போது ஒளி முறிவில் பயன்படுத்தப்படும் சொற்பதங்களை விளங்குவோம்.
படுகதிர் மேற்பரப்பொன்றில் படும் ஒளிக்கதிர் படுகதிர் எனப்படும். செவ்வன் படுகதிர் படும் புள்ளியில் இருந்து முறி மேற்பரப்பிற்கு செங்குத்தாக வரையப்படும் கற்பனை கோடு செவ்வன் எனப்படும். முதலாம் ஊடகம் கம இரண்டாம் ஊடகம். ஒளிக்கதிர் ஒன்று முதலில் எதன் ஊடாக பயணம் செய்கிறதோ அது முதலாம் ஊடகம் எனப்படும். அக்கதிர் முறிவடைந்து செல்லும் ஊடகம் இரண்டாம் ஊடகம் எனப்படும். முறிகதிர் இரண்டாம் ஊடகத்தினுள் படுகதிரில் இருந்து உண்டாகும் கதிர் முறிகதிர் எனப்படும். படுகோணம் படுகதிரிற்கும் செவ்வனிற்கும் இடைப்பட்ட கோணம் ஆகும். முறிகோணம் முறிகதிரிற்கும் செவ்வனிற்கும் இடைப்பட்ட கோணம் ஆகும். மாணவர்களே, நாம் இப்போது ஒளிமுறிவில் பயன்படுத்தப்படும் சொற்களை விளங்குவோம். முதலாம் ஊடகம், இரண்டாம் ஊடகம். முதலாம் ஊடகத்தில் பயணம் செய்கின்ற இக்கதிர் படுகதிர் எனப்படுகிறது. படுகதிரானது முதலாம் ஊடகத்தையும் இரண்டாம் ஊடகத்தையும் பிரிக்கின்ற மேற்பரப்பிலே படுகிறது. இம்மேற்பரப்பிற்கு செங்குத்தாக வரையப்பட்ட இக்கோடு செவ்வன் என அழைக்கப்படுகிறது. இப்போது படுகதிரில் இருந்து உண்டாக்கப்படுகின்ற இரண்டாம் ஊடகத்தினுள் செல்லும் இக்கதிர் முறிகதிர் எனப்படுகிறது. நாம் இப்போது படுகோணத்தை அவதானிக்கின்றோம். படுகோணமானது படுகதிரிற்கும் செவ்வனிற்கும் இடையில் அமைந்திருக்கும். இது ஆங்கில எழுத்திலே ஐ என குறிப்பிடப்படுகிறது. இங்கு சிறிய ஆங்கில எழுத்துக்களே பயன்படுத்தப்படுகின்றது. முறிகோணம் முறிகதிரிற்கும் செவ்வனிற்கும் இடைப்பட்ட இக்கோணம் முறிகோணம் எனப்படும். முறிகோணமானது சிறிய ஆங்கில எழுத்திலே ஆர் என குறிக்கப்படுகிறது. மாணவர்களே, ஒளியானது அடர்த்தி வேறுபாடு உடைய ஒரு ஊடகத்தில் இருந்து இன்னொரு ஊடகத்தினுள் செல்லும் போது தனது பாதையை மாற்றுகின்றது. இது ஒளி முறிவு எனப்படுகின்றது. வளி ஐதான ஊடகம் ஆகும். கண்ணாடி அடர்ந்த ஊடகமாகும்.
ஐதான ஊடகத்திலிருந்து பயணம் செய்கின்ற ஒளிக்கதிர்கள் எவ்வாறு அடர்ந்த ஊடகத்தினுள் முறிவடைகிறது என்பதை நாம் இங்கு காண்கின்றோம். அக்கதிரானது செவ்வனை நோக்கியதாக முறிவடைகிறது. இங்கு அடர்ந்த ஊடகத்தில் இருந்து ஐதான ஊடகத்தினுள் பயணம் செய்யும் ஒளிக்கதிரானது எவ்வாறு முறிவடைகின்றது என்பதை நாம் காண்கின்றோம். இங்கு முறிவடையும் கதிரானது செவ்வனை விலத்தி முறிவடைவதை நாம் அவதானிக்க முடியும். ஒளி முறிவின் இயல்புகள். ஒளியானது ஐதான ஊடகம் ஒன்றில் இருந்து அடர்ந்த ஊடகம் ஒன்றிற்கு செல்லும் போது செவ்வனை நோக்கி முறியும். இங்கு ஐதான ஊடகமும் அடர்ந்த ஊடகமும் காட்டப்படுகின்றது. வழி ஐதான ஊடகம் ஆகும். அதேவேளை கண்ணாடி அடர்ந்த ஊடகம் ஆகிறது. இப்போது ஐதான ஊடகத்திலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் எவ்வாறு பயணம் செய்கின்றது என்பதை நாம் காண்கின்றோம். அதாவது ஒளிக்கதிரானது ஐதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்தினுள் பயணம் செய்யும் போது செவ்வனை நோக்கி முறிகிறது. இதனை இலகுவாக அவதானிப்பதற்கு படுகதிரை தொடர்ச்சியாக நீட்டும் போது அது எவ்வளவு தூரம் செவ்வனை நோக்கி முறிவடைந்துள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்போது எவ்வளவு தூரம் முறிகதிரானது விலகல் அடைந்து உள்ளது என்பதை நாம் காண்கின்றோம். ஒளியானது அடர்ந்த ஊடகம் ஒன்றில் இருந்து ஐதான ஊடகம் ஒன்றிற்கு செல்லும் போது செவ்வனை விலர்த்தி முறியும். அடர்ந்த ஊடகத்தில் இருந்து பயணிக்கும் ஒளிக்கதிர்கள் எவ்வாறு செவ்வனை விலத்தி முறிவடைகின்றன என்பதை நாம் காண்கின்றோம். படுகதிரை தொடர்ச்சியாக நீட்டுகின்ற போது அது எவ்வளவு தூரம் முறிகதிராக விலகல் அடைந்துள்ளது என்பதை நாம் அவதானிக்க முடியும். ஒளி முறிவு விதிகள். விதி ஒன்று. படுகதிர், முறிகதிர், படுபுள்ளியில் உள்ள செவ்வன் ஆகிய மூன்றும் ஒரே தளத்தில் அமையும்.
மாணவர்களே, நாம் இப்போது வெண்ணிற அம்புக்குறியினால் படுகதிரையும் நீல அம்புக்குறியினால் செவ்வனையும் மஞ்சள் புள்ளியினால் படுபுள்ளியையும் காண்கின்றோம். படுகதிர் முறிவடைந்து சிவத்த நிற அம்புக்குறியாக முறிகதிராக பயணம் செய்கின்றது. விதி இரண்டு. படுகோணத்தின் சைனிற்கும் முறிகோணத்தின் சைனிற்கும் இடையில் உள்ள விகிதம் மாறிலியாகும். இம்மாறிலி ஊடகத்தின் சார்பாக அவ்வூடகத்தின் முறிவுச் சுட்டி எனப்படும். ஊடகங்கள் மாற்றம் அடையும் போது முறிவுச் சுட்டியும் மாற்றம் அடையும். இவ்விதி சிறப்பாக சினேலின் விதி எனப்படும். முறிவுச் சுட்டி சமன் படுகோணத்தின் சைனின் கீழ் முறிகோணத்தின் சைன் ஆகும். இவற்றை ஆங்கில எழுத்துக்களில் பயன்படுத்தப்படுகின்ற போது முறிவுச் சுட்டியானது சைன் ஐயின் கீழ் சைன் ஆர் என்னும் சமன்பாடாக கொள்ளப்படும். முறிவுச் சுட்டி இது ஆங்கில சிறிய எழுத்தில் என் என குறிப்பிடப்படும். முறிவுச் சுட்டிக்கான சமன்பாடு: முறிவுச் சுட்டி சமன் படுகோணத்தின் சைனின் கீழ் முறிகோணத்தின் சைன், அதாவது சைன் ஐயின் கீழ் சைன் ஆர். உதாரணம் ஒன்றின் வாயிலாக நாம் இதனை மேலும் விளங்குவோம். ஒளிக்கதிரொன்று வளியில் இருந்து நீரினுள் செல்கிறது எனின் அதன் முறிவுச் சுட்டி பின்வருமாறு அமையும். ஏ என் டபிள்யூ. இங்கு ஏ என காட்டப்படுவது ஏஆர் என்பதின் முதலாவது எழுத்தும் டபிள்யூ என காட்டப்படுவது வாட்டர் என்பதின் முதலாவது எழுத்துமாகும். முதலாம் ஊடகம் ஏஆரும் இரண்டாம் ஊடகம் வாட்டரும் என கொள்ளப்படுகிறது. ஒளிக்கதிரொன்று வளியில் இருந்து கண்ணாடியினுள் செல்கின்றது எனின் அதன் முறிவுச் சுட்டி பின்வருமாறு அமையும். A N G. A என்பது ஏஆர் ஆகவும் ஜி என்பது கிளாஸ் ஆகவும் அமைந்திருக்கும். ஏ முதலாம் ஊடகம் ஆகும், ஜி இரண்டாம் ஊடகம் ஆகும். ஒளிமுறிவின் தோற்றப்பாடுகள்.
மாணவர்களே, நாம் அன்றாட வாழ்வில் ஒளிமுறிவின் காரணமாக ஏற்படுகின்ற பல்வேறு விதமான ரசனையுள்ள விடயங்களை அவதானிக்கின்றோம். இங்கே கண்ணாடி குவளையொன்றினுள் நீர் நிரப்பப்பட்டு அதனுள் சாய்வாக வைக்கப்படுகின்ற பென்சில் முறிவடைந்து தென்படுகின்றமையை நாம் காண்கின்றோம். பென்சில் செங்குத்தாக வைக்கப்படுகின்ற போது அது முறிவடைவதில்லை. காரணம், செவ்வனாக அது கொள்ளப்படுவதே ஆகும். செங்குத்தாக வைக்கப்படுகின்ற கதிர்கள் ஊடகம் மாறுபடுகின்ற போதும் முறிவடையாமல் செல்லுகின்றன. நீரில் வைத்த பென்சில் முறிந்து தென்படுதல். நீரில் போடப்பட்ட நாணயம் உயர்ந்து தென்படுதல். மாணவர்களே, இங்கு நாணயத்துக்கு பதிலாக கல் ஒன்று காணப்படுகிறது. கல்லானது நீரின் வெளிப்புறமிருந்து அவதானிக்கின்ற போது சற்று உயர்வாகவே தென்படுகிறது. இவ்வாறே கிணற்றின் ஆழங்கள், குளத்தின் ஆழங்கள் போன்றவையும் உயர்வாக தென்படும். சிறிய கண்ணாடி குற்றி ஒன்றினை எடுத்து எழுத்து ஒன்றின் மீது வைக்கப்படுகின்ற போது எழுத்து மேல் நோக்கி உயர்வதை அன்றாட வாழ்வில் நாம் இனம் கண்டிருக்கிறோம். கானல் நீர். மாணவர்களே, நீண்ட வெளியுள்ள இடங்களிலும் பாலைவன பிரதேசத்திலும் கடும் வெப்பமான நாட்களில் நாம் பயணிக்கும் போது வீதியில் நீர் இருப்பது போன்ற தோற்றத்தையும் அதேவேளை அந்நீரில் பிம்பங்கள் தென்படுவதையும் நாம் அவதானிக்க முடியும். இது கானல் நீர் ஆகும். அதாவது அங்கு நீர் இருப்பதில்லை, ஆனால் நீர் இருப்பது போன்ற ஒரு மாயத் தோற்றம் தென்படும். இது எவ்வாறு உருவாகின்றது எனின், வளிப்படையானது வெப்பத்தின் போது குளிர்ந்த ஒரு படையாகவும் சூடான ஒரு படையாகவும் விரிவடையும். இதனூடாக அவதானிப்பவர் ஒருவருக்கு ஒளி முறிவின் காரணமாக மேற்புறத்தில் இருக்கின்ற பொருட்களின் பிம்பம் நிலத்திலே தென்படும். இதனால் பாதசாரியொருவர் அல்லது பயணிகள் நீர் இருப்பது போன்ற மாயத் தோற்றத்தை பெறுகின்றனர். இது கானல் நீர் எனப்படுகிறது. இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று ஒளி முறிவடையும் விதம் பற்றியும் அடர்த்தி வேறுபடும் ஊடகங்களில் எவ்வாறு ஒளி முறிவடையும் என்பது பற்றியும் கற்றோம். மீண்டும் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.